ராமன் சார் சொல்லுங்க.
அதாவது திருக்குறளில் 396 இருக்குது. குறள் 396, 396. என்ன? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தோறும் அறிவு. தியாகத்தலைவி Chinnamma அவர்கள் இன்று ஜனநாயக கடமை நிறைவேற்றி வெளியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தேர்தலில் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் அதிமுகவை ஒருங்கிணைக்கும். பாதை மாறி பயணம் சென்றவர்களுக்கு, தடுமாறி சென்றவர்களுக்கு இது ஒரு பாடமாக 2026 அமையும் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் நிறைய விஷயங்கள் என்னென்னா, 2024 இந்த தேர்தலில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த AIADMK கட்சியை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சமீபத்தில் தமிழகத்தின் முன்னணி புலனாய்வுத்துறை நடத்தக்கூடிய ஒரு யூடியூப் சேனலில் என்ன போட்டிருக்காங்கன்னா, வட சென்னை மத்திய சென்னையில் உள்ள அதிமுககாரங்க திமுககாரங்களுக்கு விலை போயிட்டாங்கன்னு பகிரங்கமாக பேரை சொல்லி, மாவட்ட செயலருக்கு பேரை சொல்லியே அறிக்கை கொடுக்குறாங்க. இந்த நிலைப்பாடு புரட்சித்தலைவி அம்மா இருந்தால் நடக்குமா? அதைத்தான் தியாகத்தலைவர் Chinnamma இருந்த தலைவராக இருந்தால் நடக்குமா? ஆனால் இந்த நிலைப்பாட்டிற்கு ஜெயலலிதா அம்மா சொல்வார், வேடந்தாங்கல் பறவைகள் வருவார்கள் போவார்கள், அதை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது.
Very good, very good.
அப்படி அந்த சொல்லிக்கொண்டு ஒரு முறை நம்முடைய AIADMK கட்சியில் ஒரு தவறு செய்தால் அவர் மாவட்ட செயலர் இருந்தாலும் அமைச்சர் இருந்தால் ஒரு வார்னிங் கொடுப்பாங்க. ரெண்டாவது வாட்டியும் வார்னிங் கொடுப்பாங்க. மூணாவது வாட்டி தான் அமைச்சர் பேர் வந்து கட்சி பேர் நீக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, இன்னொரு கம்பெனி எதிரி கம்பெனியில் போய் சேர்ந்துருக்குது. இப்படி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வளர்ச்சியே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வாலிருந்த நிறையாக சென்றவர்கள் தான் அங்கு வந்து தன்னை ஒரு பெரிய தலைவர்கள் என்று எக்ஸ்போர்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைய நிலைமையில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய நிலைப்பாடு கண்டிப்பாக தியாகத்திலே Chinnamma வந்து கடந்த 3 ஆண்டுகள் மனதில் நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஒரு பட்டத்தை வானத்தில் விடும்போது அந்த பட்டம் விடுவதற்கு இது எவ்வளோ தூரம் பறக்குன்னு தெரியும். அதே போல் ஒரு அதிமுகவிலிருந்து பாதை மாதிரி செல்லுகின்றார்கள். காரணம் என்னவென்றால் அன்றைய சூழ்நிலையில் நிலைப்பாடு என்னவென்றால் அவர்கள் கண்டிக்கின்றார்கள், கட்சி வளர்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அதனால தான் இன்றைக்கு AIADMK வந்து இன்றைக்கி இந்த கட்சி யார்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி, தியாகத் தலைவி Chinnamma. இந்த மூன்றாவது கட்ட தலைவர் இன்றைக்கி மூணாவது தலைமுறைக்கான ஒரு தலைவர் என்றால் அது தியாகத்து Chinnamma தான் சேரும். இன்றைக்கி இந்த கட்சியை பாரு யார் யார் அறிக்கை கொடுக்குறாங்க சார். வந்து இன்றைக்கி அதிமுகவை என்ன பண்ணா வாரவங்க போகிறோம், யாரையும் மிதிச்சுட்டு போகிற மாதிரிலாம் வச்சுட்டு AIADMK உடைப்பேன், AIADMK பிளப்பேன், நான் நினைத்தால் பாருங்க உங்களை என்ன செய்வேன்னு சொன்னால் என்னங்க வந்து எங்க 50 ஆண்டு காலம் கட்டி காத்த ஒரு திராவிட சின்ன கட்சி, அந்த கட்சியை அதாவது ஒரு குளத்தில் தூண்டில் போடும் மீன் பிடிப்பாங்கல்ல, எது வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் போகலாம்.
Definitely. யார் வேணாலும் பேசுகிறார்.
இது என்ன, இது வந்து என்ன சுலாப் இன்டர்நேஷனலா? இது வந்து சொல்லுங்கள், பொது கழிப்பிடமா? இது வந்து வேற வேணாலும் வரலாம், யாரும் போகிறான்னா எங்க ஒரு ஆட்சி, ஒரு கட்சி ஆட்சி அமைத்த ஒரு கட்சியை எவ்வளோ இலக்கணமாக பேசுகின்றார்கள். இதற்கு தலைவன் சரியான ஒரு தலைவன் இல்லை, ஒரு வழிகாட்டி இல்லை, ஒரு குற்றப்பட்ட நல் மேய்ப்பரான ஒரு எக்கு கூட்டான இரும மங்கை இங்கு இல்லை என்றதால் தான் யாரெல்லாமோ வந்து ஏளனம் செய்கின்றார்கள். அதைத்தான் இன்று கரெக்டாக தொண்டர்கள் புரிந்து கொண்டார்கள், கட்சியினுடைய நிர்வாகிகளும் அறிந்து கொண்டார்கள். ஆகவே 2026 நாம் ஒற்றுமையாக செயல்படுவோம். பெயர்பட்டால் திராவிட கட்சி என்ற விடியா அரசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தருணம் நல்ல நேரம் கனிந்து விட்டது.
பேசுவோம்.
இந்த கனிந்து ஜூன் 4க்கு பிறகு கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டு வரும்.
வரும்
அதாவது AIADMK கட்சி தொண்டர்கள் ஒற்றுமைக்காக அடிக்கடி Chinnamma வந்து ஒரு பாட்டு சொல்லுவாங்க, வரி சொல்லுவாங்க எம்ஜிஆருடைய. இது வந்து என்னென்னா, தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமதே.
நாளை நமதே.
அது வந்து எப்பொழுதும் அது எப்போ காட்டிலும் தொண்டர்களுக்கு வந்து ஒரு உற்சாகக்கூடிய ஊட்டக்கூடியதை வந்து.
அதாவது அன்பு மலர்களேன்னு ஆரம்பிக்கும்.
ஆமாம், அதில் என்னென்னா,
ரொம்ப அருமையாக இருக்கும் சங்கர் கணேசனுடைய மியூசிக்.
அது நாளை நமது
ஆமாம்,
நாளை
படத்துல தான்.
அப்புறம் ஒரு தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, கலங்காதே மதி மயங்காதே என்றால் தொண்டர்களுக்கு இன்றைக்கு AIADMK வுடைய ஒரே விடிவெள்ளி தியாகத்தலைவி Chinnamma தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த தியாகத்தலைவி Chinnamma வுடைய தலைமையில் ஒரு ஆட்சி வர வேண்டுமானால் இப்போலே ஜூன் 4க்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் தியாகத்தலைவி Chinnamma அவர்கள் கண்டிப்பாக மக்களை சந்திக்க வேண்டும், தொண்டர்களை சந்திக்க வேண்டும், சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும்.
சுற்றுப்பயணம்.
அதில் மிகப்பெரிய எழுச்சி ஏற்படும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும். திராவிட மாடல் என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் அவருடைய தம்பட்டங்கள் பலிக்காது. மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மா வழியில் தியாகத்தலைவி Chinnamma வுடைய தலைமையில் ஒரு நல்லாட்சி அமையும் காலம் வெகு தூரம் இல்லை.
தனித்தவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள மாட்டார். அதிமுகவினுடைய தலைமையாகவே சுற்றுப்பயணம்
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரே ஒரு கருத்து, ஒரே ஒரு கருத்து,
அப்படித்தான் இருக்கும். ஏன்னா துரைகண்ணா, தனித்த சுற்றுப்பயணம் நிச்சயமாக இருக்காது.
ஒரே.